துடியலூர் பகுதி வெள்ளைக்கிணறுங்கிற இடத்துல பட்டத்தரசி அம்மன் கோவிலுக்கு பக்கத்தில் மூணு பேரும் பதுங்கியிருக்கிறாங்களாம்.
ம்.
ஏழு தனிப்படை பிரிவு பயங்கரமாக தேடுறான், பயங்கரமாக சுட்டிருக்காங்க. எனக்கு இதில் சந்தேகம் இருக்குது, சந்தேகத்தை கிளப்புறேன்.
ம்.
இப்போ எனக்கு உதிச்சதை கிளப்புறேன். என் பக்கம் ஒரு ஒரு சந்தேகம் இருக்கிறது, தெளிவுபடுத்தப்பட வேண்டியது காவல்துறையுடைய கடமை. மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். நான் மக்கள்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த கோயிலுக்கு பக்கத்தில் சுற்றி வளைச்சிட்டாங்க மூணு பேரையும் நேற்று இரவு. அவங்க சொல்கிறது கண்டுபிடிச்சி சுற்றி வளைச்சி ஓடுனாங்களாம். முதல்ல லாஜிக்காக பாருங்க, சுற்றி வளைச்சா என்ன பண்ணுவான்? போலீஸ் வரும்பொழுதே தெரிஞ்சிடும்.
ம்.
நைட்டில் ஜீப்பில் வரும்போதே டே லைட் எரியுதுடா, கார் வருதுடா, கிளம்புடான்ப்பான். முதல்ல அவங்க அங்கேயே தங்கியிருக்க மாட்டாங்க. ஒன்றும் சொந்த ஊர் பக்கம் சிவகங்கை பக்கம் போகணும்னு முடிவு எடுத்திருப்பான். இல்லையா எங்கேயாவது பிற மாநிலங்களில் போய் ஒளிஞ்சுக்கணும்னு முடிவு எடுத்திருப்பான். அங்கே எப்படி தங்குவான்? எங்கேயோ பேருந்து ஏறுவதற்கு முயற்சி செஞ்சுருப்பாங்க நான் நினைக்கிறேன். எங்கேயோ மடக்கிட்டாங்க.
ம்.
வெளியூரோ வெளிநா வெளி மாநிலமோ தப்பிச்சு போகிறதுக்கு ரெடி ஆகும்போது பிடிச்சிட்டானுங்க. குளிச்சாங்களா இல்லையான்னு தெரியல அந்த கன்றாவி பசங்க மூணு பேரும்.